நம்ம maran veera சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம விஜி வந்துட்டு ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ளே வந்ததும் நிறையா வந்து குழப்பங்களை வந்து உண்டு பண்ணுறாங்க. குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிரச்சனையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமச்சந்திரன் வந்து விஜய்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, நீ வந்து எங்கள் குடும்பத்தையே வந்து காப்பாற்றிருக்க. அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு நீ வேற வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிற, உன்னை வந்துட்டு தனியாக விட்டு போகிறதுக்கு எனக்கும் மனசு இல்லை. சரி நீ கிளம்பி பேசாமல் எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு. விஜி வந்துட்டு மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இதுக்காகத்தானே இத்தனை நாளாக காத்துட்டு இருந்தேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் சொல்கிறாரு, என்னம்மா நான் பாட்டும் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன், நீ என்னமோ வீட்டுக்கு வரத்துக்கு உனக்கு விருப்பமே இல்லாத மாதிரி அமைதியாக இருக்கியேம்மா, என்னம்மா பிரச்சனை சொல்லு, உனக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் கேட்குறாரு. இதை கேட்டதும் விஜி வந்துட்டு, ஐயா அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா, எனக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு முழு சம்மதம் தான், இருந்தாலும் நான் வந்துட்டு யோசித்து பார்த்தேன், கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றேன், என்னோட பாதி வாழ்க்கையை நான் இங்கே வாழ்ந்துட்டேன், மிச்சம் இருக்கிற வாழ்க்கையாவது நான் உங்கள் கூட வாழ்ந்து உங்களுக்காகவும் வந்துட்டு நான் வந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒத்துக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்காக வந்து எவ்வளோ பண்ணியிருக்கா, நம்ம குடும்பத்தோட உயிரே வந்து காப்பாற்றிருக்கா, அப்படி இருக்கிறப்ப இவளை வந்துட்டு நம்ம வந்து அனாதையாக விட்டுட்டு போகக்கூடாது, கண்டிப்பாக நம்ம கூட வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காரில் வந்துட்டு எல்லாருமே வந்து கோயிலில் விசேஷம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு வந்ததும் நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு, ரொம்ப நாள் கழித்து நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்க, அதுவும் என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு வேற, நீ கண்டிப்பாக வந்துட்டு வலது காலை எடுத்து வச்சு இந்த வீட்டுக்குள்ளே மொத மொதன்னு வரப்போ வந்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு. விஜி வந்துட்டு அவங்களோட காலை எடுத்து வைக்கிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த விஜயோட அம்மா வந்துட்டு சொல்லியிருக்காங்க, என்ன நடந்தாலும் வந்துட்டு அந்த குடும்பத்தை வந்து நீ வந்து பழி வாங்கியே தீரணும், நம்ம குடும்பம் இந்த நிலமையில இருக்குது அப்படின்னா அந்த குடும்பம் இதுக்கு வந்து காரணம் அந்த ராமச்சந்திரன் குடும்பம் தான். அப்படி இருக்கிறப்ப அவங்க குடும்பத்தில் யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஒவ்வொருத்தவங்களோட சந்தோஷத்தையும் நீ வந்து கெடுக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லதே நடக்கக்கூடாது, எல்லாமே வந்து கெட்டதாகவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜயோட அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு அது வந்துட்டு மைண்டுக்கு வருது. அப்போ வந்து நம்ம விஜய் வந்து நினச்சி பார்த்துட்டே இருக்காங்க, கண்டிப்பாம்மா நான் வந்து இந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக எல்லாம் நான் வரல, நம்ம வீட்டை வந்து பழி வாங்கினா இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து இவங்களை வந்து ஒரு என்ன பண்ணுறேன் பாருங்க, ஒரு ஒருத்தரோட நிம்மதியுமே நான் கெடுக்கிறேன், யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், நான் பண்ணுற ஒவ்வொரு இது உங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்கம்மா, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் உங்களோட பொண்ணாக நான் வந்து திரும்பி வருவேன், அவங்களுக்கு எல்லாம் என்னால் எவ்வளோ கஷ்டம் முடியுமோ அவ்வளோ கஷ்டத்தை அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து மனசில் நினச்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காலடி எடுத்து வச்சு உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி எல்லாருமே வந்துட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் வந்து காலையில் விடிகிற மாதிரி இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம வீரா வந்து கிளம்பி சரி போயிட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடை வந்து கிளம்பி வந்துட்டு வர்றாங்க. வந்து வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தா நம்ம விஜி வந்துட்டு கோலம் எல்லாமே போட்டு வந்து வாசல்ல எல்லாம் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு வேறு லெவலாக வந்து பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம வீராவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. யார் இதெல்லாம் பண்ணியிருப்பா, என்ன கோலம்லாம் போட்டு கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த விஜி பொண்ணு வந்துட்டு எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததும் நம்ம வீராவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னம்மா நீ வந்து எப்போ கிளம்புன, இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அக்கா நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா என்னோட கிராமத்தில் வந்துட்டு நான் எல்லாமே சீக்கிரமாக எழுந்து எல்லா வேலையுமே நான் முடிச்சு வச்சிருவேன். அதனால அதே பழக்கம் இங்கேயும் வந்துட்டு நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த விஜி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, ச்சே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுமா, நீ வந்துட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து ஆச்சரியப்பட்டு தான் நான் இப்போவும் பார்த்துட்ருக்கேன். எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாக்கா நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துச்சிட்டேன், அதனால தான் நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். நான் அங்கேயே பார்த்து பார்த்து எனக்கு பழகிடுச்சு. இங்கே அதோடையும் எனக்கு தூக்கமும் வராது. ஏன்னா டெய்லியும் வந்துட்டு நான் சீக்கிரம் கிளம்புனதுனால எனக்கு தூக்கமும் வந்து வராது. அதனால தாக்கா நான் எல்லாமே பார்த்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் வீரா வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் தான் படுறாங்க. சரி சரி நீ காலையிலே எழுந்து எல்லா வேலையுமே பார்த்துருப்ப, உனக்கு வந்துட்டு கண்டிப்பாக டயர்டாக இருக்கும். சரி நான் ஒரு காஃபி போட்டு உனக்கு எடுத்துகிட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் விஜி சொல்கிறாங்க, அக்கா அக்கா இந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, டீ காஃபி கூட சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா கேட்குறாங்க. ஆமாக்கா கிராமத்தில் வந்துட்டு நான் வந்து நீராதாரம் குடிச்சு வந்து பழகிட்டேன். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு எனக்கு வந்து இந்த டீ காஃபியெல்லாம் வந்து காலையில் குடிக்கிறது நல்லது கிடையாது. அதனால எனக்கு அது வந்து அது மேலே அவ்வளோவா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஆச்சரியப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா நாங்கள் வந்துட்டு நைட்டில் சமைக்கிற சாப்பாட்டில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் வந்து அந்த பழைய சாப்பாட்டில் வந்துட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் உப்பெல்லாம் போட்டு நான் அப்படியே குடிச்சு அதுவே பழகிட்டேக்கா, மோர்லாம் ஊற்றி குடிச்சு பழகிட்டேன். அதனால வந்துட்டு எனக்கு இதெல்லாம் டீ காஃபி மேலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இதுவே குடித்தாதான் வந்துட்டு உடம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்துட்டு அந்த காலத்துலேருந்து வளர்த்துருக்காங்க. நான் கிராமத்தில் வளர்ந்ததுனால எனக்கு வந்து இது ஒரு பழக்கமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வந்துட்டு நம்ம வீரா வந்து ஷாக் ஆகுறாங்க. பரவாயில்ல, இன்னும் வந்துட்டு அந்த கிராமத்தில் உள்ள பழக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க, ரொம்ப நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த சிட்டி லைஃபையும் வந்துட்டு நீ உன்னோட கிராமத்து லைஃபாக மாற்றிடுவ போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நக்கலாக நம்ம வீரா வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆமாக்கா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறத விட எனக்கு கிராமத்து வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்படியே வாழ்ந்து வந்து எனக்கு வந்து பழகிடுச்சு. அதனால வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல, சரி ஓகே, அப்போ வந்து நீ வந்து ரெஸ்ட் எடு, காலையிலேருந்து சீக்கிரமாக கிளம்பி பாவம் எல்லா வேலையுமே நீ வந்து பார்த்து வச்சுருக்க, நீ வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, நான் வந்துட்டு வேலைக்கெல்லாம் போகணும், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அக்கா அக்கா நில்லுங்க, சமைக்கலாம் ஒன்றும் வேணாக்கா, நானே ஆல்ரெடி சமையல்லாம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம வீரா வந்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு அதிர்ச்சியாக தான் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, நீ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி சமையலெல்லாம் பண்ணி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாக்கா எங்கள் கிராமத்துலலாம் நாங்கள் வேலை வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக பார்த்துருவோம், அப்போ வந்து கரெக்டாக சமைச்செல்லாம் வச்சுருவேன், அதே மாதிரி இப்போ எல்லாருக்கும் தேவையான சாப்பாடெலாம் நான் எல்லாமே சமைச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப வீரா வந்து ஷாக்காகி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஓஹோ சமைச்செல்லாம் வச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாறனும் வந்து அந்த பக்கத்தில் வந்து வந்துடுறாரு. அப்போ அவர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாங்க நான் வந்து சமைச்சு வச்சுட்டேன், என்னோட சமையலை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிடிக்காம இருக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் சமைக்கிறப்ப எங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருமே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்துட்டு என்னோட சமையலை பெருமையாக தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வேணால் பாருங்களேன், என்னோட சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க, காலம் ஃபுல்லாக வந்து என்னோட கையாலே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், கண்டிப்பாக வந்து இந்த சாப்பாடு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் கிட்ட வந்து விஜி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு இப்போ நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு நம்ம வீரா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆல்ரெடி சமைக்கிறதுக்கு தான் ஆள் இருக்கே, இப்போ என்ன இப்போ போட்டியாக இன்னொரு ஆள் வந்தாச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். இதை கேட்டதும் வீரா வந்துட்டு சரி சரி நீ உன்னோட வாயை மூடு, அவள் ஏதோ சமைச்சு வச்சிருக்கா, அப்படி இருக்கிறப்ப எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறனை வாயை வந்து அடைச்சிடுறாங்க நம்ம வீரா. அதோட நம்ம மாறனும் வந்துட்டு ரொம்ப சைலண்டாக நின்றுட்டு தான் இருக்காரு. அப்போ வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக எல்லாமே பண்ணிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு ஆச்சரியப்பட்டு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா நான் வந்து நல்லா சமைச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து விஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையை ஆட்டிக்கிட்டே வந்துட்டு நம்ம வீரா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாறன் கிட்ட வந்து அந்த விஜி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லா வேலையும் எல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம வீராவுக்கு வந்துட்டு லைட்டாக டவுட் வந்துடுது. ஏன்னா வந்துட்டு நான் முன்னாடி மாதிரி இருந்திருந்தா வீரா எதுவுமே நினச்சிருக்க மாட்டாங்க. இப்போ வந்துட்டு நம்ம மாறனை வந்து வீரா வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப பொசசிவ் வந்துடுது. என்ன இவ இவ்வளோ நேரம் வந்து மாறன் கிட்ட பேசிகிட்டு இருக்கா, அவனும் தலையை ஆட்டி ஆட்டிட்டு அப்படியே அதே இடத்துல நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணும் வந்து விடுற மாதிரி தெரியல. அவளும் வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து மாறன் கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கா. இதை பார்த்ததும் நம்ம வீரா வந்துட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்காங்க. அப்புறம் அவங்களாலே வந்துட்டு பொறுமையாக வந்து இருக்க முடியல. அதனால வந்துட்டு டேய் மாறா, என்ன வந்து நீ பாட்டுக்கும் பேசிக்கிட்டே நிற்கிற, உனக்கு வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, சரி நீ போய் கிளம்பு போ, உனக்கு டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. வீரா சொன்னதும் நம்ம மாறனும் சரி சரி நான் போகிறேன், போயிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவரோட வேலையை பார்க்கறதுக்காக போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து வர வர அந்த மாறன் சரியில்லை, யாருக்கிட்டேயா இருந்தாலும் அப்படியே சிரித்து பேசிக்கிட்டே நிற்கிறான் அதே இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அக்கா அப்படியெல்லாம் நினைக்காதீங்கக்கா, என்னையும் இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக நினைங்க, நான் கிராமத்தில் இருக்கும் பொழுது நான் இந்த வீட்டு வேலையை தானே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு வேலையாக வந்து பார்ப்பேன், சம்பளத்துக்காக பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அது கிடையாது. நான் வந்து என்னோட வீட்டு வேலையாக நினச்சி நான் பார்க்க போகிறேன். அதனால நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, சரியா? நான் வந்துட்டு இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்துட்டு நம்ம வீராவும் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விஜி, எதுவுமே தேவை கிடையாது, நாங்களே வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுக்கா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் வந்துட்டு எல்லா வேலையும் வந்து நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு அதுவே உங்களுக்கு டயர்டாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எல்லாருமே வந்துட்டு என்னத்தை வந்து வீட்டு வேலை செய்ய போகிறீங்க? வேணா வந்து வள்ளியம்மா வேணால் சமைச்சுக்கட்டும், மற்ற எல்லா வேலையுமே நான் பார்க்குறேன்க்கா. தயவு செஞ்சு எனக்கு வேலை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் இதாகவே இருக்கும். இல்லைனா நான் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்க்கா. அதனால எல்லா வேலையுமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த விஜய் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு சரி இந்த பொண்ணு எது சொன்னாலுமே சமாதானம் ஆக மாட்டா போல், சரி ஓகே அவள் இஷ்டத்துக்கு பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க.